அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்பு செய்திகள். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை இன்று ஆரம்பம். 4,78,182 பரீட்சார்த்திகள் தயார் நிலையில். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பம். தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவு. வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் 15ஆம் நாள் இன்று. நாட்டின் சில மாகாணங்களுக்கு மின்னல் தாக்கம் மற்றும் கடும் மழை தொடர்பில் எச்சரிக்கை. அமெரிக்கா 238க்கும் மேற்பட்ட வெனிசுலா நாட்டினரை நாடு கடத்தியுள்ளது. இதுபை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். எமது நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு இன்றைய தினம் மிகவும் தீர்மானமிக்க ஒரு நாளாகும். 5 லட்சத்திற்கும் அதிகளவான குடும்பங்களை சேர்ந்தவர்களின் பிள்ளைகள் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு இன்று தோற்றவுள்ளனர். பல சவால்களுக்கு மத்தியில் இந்த மாணவர்கள் பரீட்சையை எதிர்கொள்ள உள்ளனர். பரீட்சையில் தோற்றும் அனைத்து மாணவர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை நியூஸ் ஃபர்ஸ்ட் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள பரீட்சைக்கான அனைத்து செயற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை வினாத்தாள்கள் அனைத்து பரீட்சை நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து வினாத்தாள்களும் நாடளாவிய ரீதியில் உள்ள 534 ஒருங்கிணைப்பு நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் உள்ள 3663 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளதுடன் 4,78,182 பரீட்சார்த்திகள் பரீட்சையில் தோற்றவுள்ளனர். இவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் ஆவர். அனைத்து பரீட்சை நிலையங்களையும் அண்மித்த பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக போலீஸ் அதிகாரிகளை நியமிப்பதற்கும் பரீட்சைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பரீட்சை நிலையத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டியவை எவை?
அனுமதி அட்டைகளை பெற்ற பரீட்சார்த்திகள் அந்த அனுமதி அட்டைகளை தாம் கையொப்பமிட்டு உறுதிப்படுத்துவர்களின் கையொப்பத்தையும் பெற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் அது செல்லுபடியாகின்ற அனுமதி அட்டையாக கருதப்படும். பரீட்சார்த்திகள் தமது ஆள் அடையாளத்தை நிரூபிப்பதற்காக ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட தேசிய ஆள் அடையாள அட்டை அல்லது செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு அல்லது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை அவர்கள் பரீட்சை நிலையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். சில பரீட்சார்த்திகளுக்கு ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்ற தற்காலிக அடையாள அட்டையும் அனுமதிக்கப்படும். மற்றும் எழுது கருவிகள், நீல கருப்பு நிற பேனை, பென்சில், தேவைப்படின் தண்ணீர் போத்தல்கள் எடுத்து செல்ல முடியும்.
பரீட்சை நிலையத்திற்குள் எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள் எவை?
பாடக்குறிப்புகள் அல்லது புத்தகங்கள், கொப்பிகள் அல்லது இலத்திரனியல் உபகரணங்கள், தொலைபேசிகள், செல்லிட தொலைபேசிகள், போன்றவற்றை பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையத்துக்கு எடுத்து செல்ல முடியாது. இவைகள் தடை செய்யப்பட்ட பொருட்கள். இவைகள் எடுத்து செல்லப்படுகின்ற பரீட்சார்த்திகள் பரீட்சை எழுதுவதிலிருந்து தடை செய்யப்படுவார்கள். அதேவேளை அவர்கள் 5 வருடங்களுக்கு பரீட்சை எழுதுவது நிறுத்தி வைக்கப்படும். செல்லிட தொலைபேசிகள் பணிக்குழுவினர்களுக்கும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. மேற்பார்வையாளர், மேலதிக உதவி மேற்பார்வையாளர்கள் தவிர்ந்த ஏனைய பணிக்குழுவினர் எவரும் செல்லிட தொலைபேசிகளை பரீட்சை நிலையத்திற்கு எடுத்துச் செல்ல முடியாது. அது தடை செய்யப்படுகின்றது.
பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையங்களுக்குள் எத்தனை மணிக்கு செல்ல வேண்டும்?
தினமும் காலை 8:30 மணிக்கு பரீட்சைகள் ஆரம்பமாகின்றன. ஆகவே பரீட்சார்த்திகள் 8 மணிக்கு பரீட்சை நிலையத்தில் அமருமாறு வேண்டப்படுகின்றனர். அவை தொடர்பாக அவர்கள் முன்கூட்டியே பரீட்சை நிலையங்கள் தொடர்பாக அறிந்திருப்பது நன்று. 9 மணி வரை தாமதமாகி வருகின்ற பரீட்சார்த்திகளுக்கு சலுகை அடிப்படையில் பரீட்சை எழுத அனுமதிக்கப்படும். ஆனால் அவர்களுக்கான மேலதிக நேரம் வழங்கப்பட மாட்டாது. 9 மணிக்கு பின்னர் வருகின்ற எந்த பரீட்சார்த்திகளும் பரீட்சை நிலையத்துக்குள் பரீட்சை எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதே போல மாலை நேர பரீட்சைகளும் மாலை 1 மணிக்கு ஆரம்பமாகின்றதனால் 12:30 மணிக்கு பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையத்தில் இருக்குமாறு கேட்கப்படுகின்றார்கள். வெள்ளிக்கிழமைகளில் 2 மணிக்கு பரீட்சை ஆரம்பமாகுவதனால் 1:30 மணிக்கு பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையத்தில் அமருமாறு வேண்டப்படுகின்றார்கள்.
அனர்த்த நிலைமைகள் ஏற்படின் பரீட்சார்த்திகள் என்ன செய்ய வேண்டும்?
இந்த காலப்பகுதியில் வானிலை காலநிலை தொடர்பான தகவல்களை தந்து கொண்டே இருக்கின்றது. பரீட்சை நிலையங்களுக்கு செல்லுகிற பரீட்சார்த்திகள் விசேட அவதானத்தில் இருந்து பரீட்சை நிலையங்களை சென்றடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் எந்த பகுதியிலாவது தொடர்பாக பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் இடத்து இடர் முகாமைத்துவ நிலையம் முப்படையினரோடும் போலீசாரோடும் பரீட்சார்த்திகளுக்கு உதவ தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் 117 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு, அவர்களுடைய நேரடி தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலம் உரிய நேரத்திற்கு உரிய பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல முடியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுபவர்களுக்கும் பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவிப்பை விடுத்துள்ளது.
இந்த காலப்பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பமாக இருக்கின்றது என தேர்தல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் எங்களுடைய பிள்ளைகளுடைய நன்மை கருதி, அவர்களுடைய பரீட்சையினுடைய வெற்றி கருதி தங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளில் பரீட்சை நேரங்களில் அமைதியாக ஈடுபடுமாறு அல்லது தவிர்த்துக் கொள்ளுமாறு பரீட்சை திணைக்களம் கேட்டுக்கொள்கின்றது.
இதனிடையே கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்காக 3400 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பரீட்சை மத்திய நிலையங்கள், ஒருங்கிணைப்பு மத்திய நிலையங்கள் மற்றும் வினாத்தாள் விடைத்தாள்களின் போக்குவரத்து நடவடிக்கைகள் ஆகிய கடமைகளுக்காக போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாக உள்ளன. காலை 8:30 முதல் மாலை 4:15 வரை தினமும் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake குறிப்பிட்டார். மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளின் தலைமையில் மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்களில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதி எதிர்வரும் 20ஆம் திகதி அறிவிக்கப்பட உள்ளது. இன்று சாதாரண தர பரீட்சை ஆரம்பமாவதன் காரணமாக பரீட்சார்த்திகளுக்கு இடையூறின்றி தங்களின் வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடுமாறு கட்சிகளுக்கும் சுயேட்சை குழுக்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake அறிவுறுத்தியுள்ளார். 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதேவேளை மன்னார், பூநகரி, தெஹியத்தகண்டி பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கும் நடவடிக்கை எதிர்வரும் 24ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த பிரதேச சபைகளுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான காலம் எதிர்வரும் 26ஆம் தேதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைய உள்ளது. எவ்வாறாயினும் கல்முனை மாநகர சபை மற்றும் எல்பிட்டிய பிரதேச சபை ஆகியவற்றுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்று முதல் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் நிறைவடையும் வரையில் மாவட்ட செயலகங்கள், தேர்தல் செயலகம் ஆகியவற்றை அண்மித்து விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்ய எதிர்பார்த்துள்ள அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பை விடுத்துள்ளது. சரியாகவும் முறையாகவும் பூர்ணப்படுத்தப்பட்ட வேட்புமனுவின் ஒரு பிரதியை மாத்திரம் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டிய ஏனைய அனைத்து ஆவணங்களையும் உரிய காலப்பகுதியில் தங்களின் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் ஒப்படைக்குமாறு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டார். இளம் வேட்பாளர்களை உறுதிப்படுத்தும் வகையில் மேலதிக மாவட்ட பதிவாளரினால் உறுதிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழின் பிரதியொன்றும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அவ்வாறில்லாத பட்சத்தில் சமாதான நீதவான் ஒருவரினால் அல்லது சத்திய பிரமாண ஆணையாளரால் உறுதிப்படுத்தப்பட்ட சத்திய கடதாசி வேட்பு மனுவுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனு தொடர்பில் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் வேட்புமனு நிராகரிக்கப்படுவதற்கு ஏதுவான 11 காரணிகள் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதிகாரமற்ற நபரினால் வேட்புமனு சமர்ப்பிக்கப்படுதல், குறிப்பிட்ட வேட்பாளர்கள் எண்ணிக்கையை விட அதிகமாகவோ குறைவாகவோ காணப்படுதல், வேட்பாளர் ஒருவரின் பெயர் வேட்புமனுவில் குறிப்பிடப்பட்டு அவர் கையெழுத்திடாத சந்தர்ப்பத்தில் அவருக்கு பதிலாக மற்றொரு நபரின் பெயரை வேட்புமனுவில் உள்ளடக்க முடியாது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பெயர் நீக்கப்பட்ட வேட்பாளருக்காக செலுத்தப்பட்ட கட்டுப்பணம் அரசுடைமையாக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் காலப்பகுதிக்குள் அரசு நிறுவனங்கள், கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்ட ரீதியான சபைகளுக்கு சொந்தமான சொத்துக்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்படுவதை தடுப்பது குறித்து தேர்தல் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த கால வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் 15ஆம் நாள் இன்றாகும். பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு கூடவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தை இந்த மாதம் 21ஆம் தேதி மாலை 6 மணி வரை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் குழுநிலை விவாதம் மீதான வாக்கெடுப்பு அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் நாட்டின் சில மாகாணங்களுக்கு மின்னல் தாக்கம் மற்றும் கடும் மழை தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, மத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல், தென் மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் மின்னல் தாக்கம் ஏற்படும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் இடைக்கிடையே பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான நடைமுறைகளை பின்பற்றுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. பிரான்ஸ் கடற்படைக்கு சொந்தமான புரோவென்ஸ் எனப்படும் போர்க்கப்பல் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. 142.20 மீட்டர் நீளமான பிரான்ஸ் கடற்படைக்கு சொந்தமான புரோவென்ஸ் எனப்படும் போர்க்கப்பல் 160 பணியாளர்களுடன் நாட்டை வந்தடைந்துள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கடற்படை மரபுகளுக்கு அமைய கப்பலை வரவேற்பதற்கான நடவடிக்கைகளை இலங்கை கடற்படை முன்னெடுத்திருந்தது. புரோவென்ஸ் நாட்டில் இருக்கும் காலப்பகுதியில் கொழும்பில் உள்ள பிரதான இடங்களுக்கு செல்ல உள்ளதுடன் எதிர்வரும் 20ஆம் தேதி நாட்டிலிருந்து புறப்பட உள்ளது. காலை நேர பிரதான செய்திகளில் தொடர்வது சர்வதேச தொகுப்புகள். சர்வதேச செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்கா 238க்கும் அதிகமான வெனிசுலா நாட்டினரை நாடு கடத்தியுள்ளது. நாடு கடத்தலை தடுத்து அமெரிக்க நீதிபதி பிறப்பித்த உத்தரவை மீறியதற்காக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவை ஏற்றிச் சென்ற ராணுவ விமானம் எல் சல்வடோரில் தரையிறங்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாடு கடத்தப்பட்டவர்களில் வெனிசுலா பயங்கரவாத குழுக்களை சேர்ந்தவர்களும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கும் நபர்களை உரிய நடைமுறைகள் இல்லாமல் தடுத்து வைத்து நாடு கடத்த அரசாங்கத்திற்கு சட்டபூர்வமான அனுமதி இருப்பதாக சர்வதேச ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவிற்கான தென்னாப்பிரிக்க தூதுவர் இப்ராஹிம் ரசூல் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு 72 மணித்தியாலங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவர் வெளியேறுவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்க தூதுவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை விமர்சித்து உரை நிகழ்த்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா ராஜதந்திர நெறிமுறைகளை மீறியதற்காக வருத்தம் தெரிவிப்பதாக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
நியூசிலாந்து இந்தியாவுக்கிடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளது. இரு நாடுகளின் வர்த்தக அமைச்சர்களுக்கிடையே நேற்றைய சந்திப்பின் பின்னர் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இந்தியாவிற்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான பொருளாதார உறவில் ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். நியூசிலாந்துக்கு இந்தியா குறிப்பிடத்தக்க ஆற்றலை கொண்டுள்ளது எனவும் அடுத்த 10 ஆண்டுகளில் நியூசிலாந்தின் ஏற்றுமதியை இரட்டிப்பாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும் எனவும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.